இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சர்வ ஏகாதசின்ட்டு நம்முடைய தமிழ் கேலண்டரில் போட்டிருக்கோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஆடி ஐந்தாம் தேதி, இங்கிலீஷ் கேலண்டரில் இருபத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தென்னிந்தியாவில் நம்ம இதை சர்வ ஏகாதசி அப்படின்ட்டு கொண்டாடினாலும் வடநாட்டில் இதை வந்து காமிகா ஏகாதசி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தமிழில் நம்ம காமம் சொல்கிற வார்த்தையின் சான்ஸ்கிரிட் வடிவம் தான் காமிகா. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்முடைய ஆசை, கோபம் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இறைவனுக்காக நம்ம வந்து விரதம் இருக்க வேண்டிய ஒரு நாள். அப்படி ஒரு விரதத்தை நம்ம வந்து கடைப்பிடிக்கும் போது எப்படி அந்த காலத்து மன்னர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலன் பெற்றார்களோ அந்த பலன் நமக்கு கிடைக்கும்ட்டு நம்பிக்கை. நம்முடைய தமிழ் மாதமான ஆடி மாசத்துல விஷ்ணு பகவான், அதாவது பெருமாள் வந்து ஓய்வெடுப்பதாக ஐதீகம். அவர் ஓய்வெடுத்தாலும் தூங்குவதிலே நம்மெல்லாம் பக்தர்களெல்லாம் அவரை நினைக்கிறோமா? நம்ம என்ன செய்கிறோம், நம்முடைய கர்ம வினைகள் என்ன, இதை எல்லாத்தையுமே அவர் அமைதியாக உட்கார்ந்து எல்லாத்தையுமே அவர் வந்து கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறார். நம்முடைய தென்னிந்தியாவிலும் சரி வட இந்தியாவிலும் சரி இந்த தினத்தில் பல பேர் வந்து நோன்பு இருப்பாங்க. இன்றைய நாள் முழுவதும் அவர்கள் உணவை அறவே தவிர்ப்பர். இறைவனை நினைத்து அமைதியாக மனதில் எண்ணி வழிபட்டு கொண்டிருப்பர். எந்தவித அனாவசிய பேச்சோ அல்லது கோபமோ அல்லது மனதில் ஆசையோ ஏற்படா வண்ணம் அமைதி காப்பர். நம்ம வாழ்க்கையில் பல நேரம் வந்து நம்ம ஆசைகளும் கோபங்களும் நம்ம மனதில் வச்சிருக்கிறோம். எந்த பொருள் மீது நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த பொருள் கிடைக்காத போது அந்த ஆசை உங்கள் கோபமாக மாறுகிறது. இன்றைய ஏகாதசி தினத்தன்று இந்த ஆசையும் கோபத்தையும் உணவையும் ஒதுக்கி வைக்கும்போது நம்முடைய உடலும் மனதும் சீராகிறது. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் என சொல்லப்படும் அசைவ உணவை அறவே தவிர்க்கணும். இந்த மாதிரி விரதம் இருக்க முடியாதவர்களும் வயதானவர்களும் சப்போஸ் வந்து உங்களால் நோன்பு இருக்க முடியலைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து உங்கள் உடலையும் உங்கள் மனதையும் பாதுகாப்பாக வைப்பதாக இருக்க வேண்டும். ஒன்லி சைவம் மட்டுமே சாப்பிட வேண்டும். அதிலும் முடிந்தவரை வெங்காயம், பூண்டு போன்றவற்றை இன்று தவிர்க்க வேண்டும். கங்கை வந்து நம்முடைய உடல் மற்றும் மனதின் அசுத்தங்களை எப்படி போக்கி செல்றதோ அது போலத்தான் இந்த விரதம் நம்முடைய மனதின் உடலின் எல்லா அழுக்குகளையும் நீக்குகின்றது. இந்த ஏகாதசியின் சிறப்பம்சம் என்னன்னா, மனிதர்கள் மட்டுமில்லை கடவுளரும் இந்த ஏகாதசியை நோன்பை கடைபிடிக்கிறாங்க. இந்த நோன்பை பற்றி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்டருக்கே சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஒரு சிறப்பான நோன்பை நம்ம கடைப்பிடிக்கும் போது நம்முடைய எல்லா பாவங்களும் நீக்கப்பட்டு எல்லா அழுக்குகளும் நீக்கப்பட்டு நமக்கு புண்ணியம் கிடைப்பதாக ஐதீகம். அது மட்டுமல்ல, பித்ரு தோஷம் என சொல்லப்படும் முன்னோர்களால் நமக்கு ஏற்படும் தோஷமானது இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது அவர்களை நினைத்து ஒரு நாள் முழுவதும் இறைவனையும் முன்னோர்கள் நினைத்து ஒரு நாள் முழுவதும் உண்ணா நோன்பை கடைப்பிடிக்கும் போது அவர்களின் தோஷமும் நீங்குகின்றது.
இதை எல்லாத்தையும் விட நீங்கள் காசிக்கு போனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை இந்த ஏகாதசியில் நீங்கள் இருக்கும் நோன்பும் அமைதியும் உங்களுக்கு அளிக்கிறது. இப்படி ஒரு சிறப்பான நாளில் உங்களால் விரதம் எடுக்க முடியும், நோன்பை கடைப்பிடிக்க முடியும்னா தயவு செய்து இருங்க. முடியாதவங்க ஏதோ கொஞ்சமாவது இறைவனை நினைத்து அமைதியாக இருங்க. நோன்பை முடித்து நல்ல உணவை சாப்பிட்டு உடல்நிலையும் மனநிலையும் சீராக வைத்திருங்கள். இதை போன்ற பதிவை உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணாதான் நிறைய பேர் இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. இது வரைக்கும் நம்ம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.